அவ்வளோ பெரிய மயிரா நீ கட் பண்ணுற அளவுக்கு நான் கேட்குறேன்.
நீ என்ன அவ்வளோ பெரிய தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறதுக்கு? நீ ஆரம்பிச்சு விட்டது நீ. நான் பாட்டுக்கு சிவன் எந்த நல்லா பாயிண்ட் வந்துடும். எந்த தேவையான எடிட் பண்ணி போறதுக்கு நான் பொறுப்பா?
என்னடா
என்ன
என்ன உனக்கு வேறு வேலை மாரி கிடையாது. எனக்கு வேலை இருக்குதுடா, என்னடா உனக்கு பிரச்சனை?
ஏன் ஐடி ஏன் ஐடின்னு இருக்கிற? அது சும்மா எவனா எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு நான் எடிட் பண்ண தெரியுமா அந்த மாதிரி?
நீ எடிட்டிங் பண்ணி போட்டே, எந்த மயிர் பண்ணி போட்டே, அது ஏன் என்கிட்ட சொல்கிற? போ, வேற எவன்லாம் வருவா வீடியோ எடுக்கிறதுக்கு, போய் எடு, சரியா?
என்ன எ- எடுத்துக்கிறேன் சரியா? நீ என்ன இந்த உலகத்துல கிடையாது. நீ எடு, எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு அனுப்பி போட்டு கேட்குற கேள்விக்கு இது பண்ணா நீ தான் ஆரம்பிச்சு விட்டது. நானா இது பண்ணி விட்டேன்? எவ்வளோ எவனோ எ- என் திட்டுற மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்கேன், அதுக்கு நான் பொறுப்பா?
ம் சரி வை, எனக்கு வேலை இருக்குது சரியா? நான் துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்கேன். உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, உங்கள் வீட்டில் எல்லாம் சம்பாரிச்சு போடுறாங்க, என்ன பண்ணுறது? என் வேலை நான் அப்போ தான் பார்க்கணும். மூடிட்டு போ.
சரியா? எனக்கு அஹ் உனக்கு என்ன அவ்வளோ போடுறாங்க? எங்க வீட்டுல சோறு போடுறாங்கன்னு உனக்கு உங்க வீட்டுல வந்து உன்னை அவனை உட்காந்து எடுத்துக்கிறதுக்கு வெளியே போனேன்.
ஏச்சிப்ப சும்மா சும்மா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறேன். நானே வேலை வே- எ- எவ்வளோ வேலை, இந்த துணி ஃபுல்லாக மடிக்கணும், இவ்வளோ வேலை இருக்குது. சும்மா சும்மா கால் பண்ணி ஏதாச்சும் ஒன்று ஏன்டா இப்படி போட்ட அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்க, நான் போடவே இல்லையே, அது கமாண்ட் அது வந்து யா வேற யாரோ போட்டாங்க, ஏன் அவனோட ஐடியிலேருந்து எனக்கு வேற யாரோ போட்டாங்களாம் அப்படின்னு சொல்கிறான். ஐயோ இந்த ஸ்டாண்டு வேறு மயமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறான். ஐயோ கடவுள், எனக்கு இருக்கு இது மாதிரி எனக்கு எனக்கு ஏன் வேலையே செய்ய முடியல. இவன் நொய நொய நொயன்னு கால் பண்ணிட்டு எதனா ஒன்று பேசிட்டு இருக்கான் லூசு மாதிரி. எங்கன்னா போய் போட்டு போனானா உன்னை கேட்குறேன் நான் எதனாச்சு சொல்லு. இது பாரு. இது மிஷினில் மிஷினில் ஒரு பக்கம் துவைக்குதுன்னு வச்சுக்க, அதை எடுத்துகிட்டு போய் போட்டு மடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும். நான் எது கட் பண்ண
ஓ,
சொல்லு, எது கட் பண்ண? என்ன கட் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய மயிரா அண்ணா?
என்னது?
அவ்வளோ பெரிய மயிரா நீ கட் பண்ணுற அளவுக்கு நான் கேட்குறேன்.
நீ என்ன அவ்வளோ பெரிய தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறதுக்கு? நீ ஆரம்பிச்சு விட்டது நீ. நான் பாட்டுக்கு சிவன் எந்த ம், நல்லா பாயிண்ட் வந்துடும். எந்த தேவையான எடிட் பண்ணி போறதுக்கு நான் பொறுப்பா?
ஏய் அசிங்கமாக பேசுனா செருப்பாலே அடிப்பேன். கம்முன்னு ஒழுங்கா பேசு.
மயிர் மாதிரி நான் கேட்டேன் உன்னை. எனக்கு இந்த மாதிரி வந்து அசிங்கமா எடிட் பண்ணி போடுறாங்க. நான் பாட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தேன் என் வீட்டுல சோறத்தை தின்னுட்டு.
சரி, எனக்கு காசு இருந்தால் போடு.
எவனா ஒருத்தன் எடிட் பண்ணி போடுறான்.
எனக்கு எனக்கு காசு இருந்தால் போட, ஒரு பத்தாயிரம் அக்கௌண்ட்டில் போடு.
என்னது?
காசு வேணும் அர்ஜென்ட்டாக. எனக்கு சுத்தமாக காசு இல்லை கையில்.
நானே காசு இல்லாத உட்காந்துட்டு இருக்கிறேன். நானே காசு இல்லாம உட்காந்துட்டு இருக்கிறேன். மொபைல் எடுக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கிறேன். போச்சு. உனக்கு என்னப்பா? ஆஹ் உனக்கு என்ன வா- ஆஹ் சென்னையில நல்லா தான் இருக்கேன். நான் என்னை சொல்லு, என் வீட்டுல இருந்தாலும் வாங்கி கட்டிட்டு தின்னுட்டு இருக்கிறேன். இது ஒரு பொழப்பான்னு. உனக்கு என்ன ஜாலியா இருக்கிற?
இரு, இது எல்லாம் வீடியோவில் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் யூடியூப்பில் போட்டு விட்றேன் வை உனக்கு பாரு.
எத?
இது எல்லாத்தையும் நான் யூடியூப்பில் தான் எடுத்திருக்கேன், வீடியோ போட்டு வர்றேன்.
என்னது யூடியூப்ல தான் எடுத்திருக்க போட்டிருக்க?
பரம்போக்கு ஐஃபோனை ஒரு மயிருக்கு லாக் கிடையாது ஒரு.
யாரு ஒரு மயிருக்கு லாய்க்கு இல்லாதவன் தான் ஃபேஸ்புக்ல டவுனா இருந்த ஃபேஸ்புக்ல ஓட்ட.
ஏய் சீ வை ஃபோனை மயிறு. இது அப்படியே இது தேவையில்லாம பேசுது. சி வைடா ஃபோனை மயிறு, கடுப்பு மயிறு தெரியும்.
எவ்வளவு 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 உனக்கு உனக்கு எவ்வளவு நல்லது பண்ணி எவ்வளவு
எனக்கே வேலை இருக்குது பே, வை ஃபோனை. நீ நீ என்ன மயிறு நல்லது பண்ணிட்ட? மயிரை பிடிங்கிட்ட. ஆ சொல்லா, என்ன நல்லது பண்ணிட்ட? இன்னும் எனக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டேன், ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்ட, ஒரு மயிறு பிடி. இப்போ நான் கஷ்டப்படுறேன், எனக்கு எதனா செய்யாம ஒரு மயிர் பண்ண மாட்டேன்ட்டேன்னா மயிர் ஹெல்ப் பண்ணிட்டேன் நீ எனக்கு கேட்குற.
ஆஹ் நீ ஏய் நீ எனக்கு என்ன, நீ என்ன எனக்கு கல்யாணம் பண்ணியா? இல்ல இல்ல.
ஐயே போ. ஆ கல்யாணம் பண்ண மாட்டேன், மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சு கொடுத்துட்டேன், ஒரு மயிறு பிடுங்க மாட்டேன். ஆணியை வை போட லூஸு.